நாடெங்கும் வந்து பார்த்துட்டு எங்கள் குழந்தை நிறைய பிள்ளையும் வந்து நல்ல குழோடைய அவர் வந்திருந்தார். சிலம்பம். அனைவருக்கும் iniya pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆஸ்திரேலியாவில் தமிழர் திருநாள், அதாவது நம்ம பொங்கல் திருநாளை வந்து நாடெங்கும் வந்து அங்கங்கே அங்கங்கே தமிழர்கள் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுறாங்கங்க. ஸோ இது வந்து விழா மாதிரி நிறைய இடத்துல நடத்துகிறாங்க. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ட்ருகினினா அப்படின்ற இடத்துல நடக்கிற இந்த தமிழர் திருநாளை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஹலோ மக்களே, நம்ம வந்து ட்ருகுனிலால இருக்கிற தமிழர் திருநாள் பார்க்க வந்திருக்கோம்.
நான் கொடுத்த இந்த இன்ட்ரோவை பார்த்துட்டு எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் இது உனக்கு தேவையா, நீ சிரிக்கிறத பார்த்து நாங்களே ஷாக் ஆகிட்டோன்னு சொன்னாங்க. சரி வாங்க நம்மளும் போய் இந்த விழாவை பார்க்கலாம். உள்ளே நுழையும் போதே வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து ரேஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தம் வந்து கூட வந்து நிறைய பாட்டு போயிட்டு இருந்தது. அதனால் அந்த ஒரிஜினல் சவுண்டை என்னால் இதில் காட்ட முடியல. ஸோ ரொம்ப எந்துவாக நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கூடவே ரேஸ் நடக்கும்போதே வந்து ரொம்ப தண்ணி ஜூஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து மண்டையை பொளக்கிற அளவுக்கு வெயில். நேராக போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிராமத்துலலாம் திருவிழா நடக்கும்போது கோலம் போட்டு குழந்தைங்களெல்லாம் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணி பெரியவங்க சின்னவங்களுக்கெல்லாம் நிறைய போட்டிகள் நடக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த ட்ருகினினால் நடக்கக்கூடிய இந்த தமிழர் திருநாளை வந்து பார்க்கறதுக்காக இங்கே வந்தாச்சு. ஸோ இந்த திருவிழாவுடைய நோக்கமே வந்து குழந்தைங்களுக்கு நம்மளுடைய ட்ரெடிஷன் அண்ட் கல்ச்சரை வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக தான். அதனால் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா தமிழில் பேசிக்கிட்டு பாவாடை தாவணி, அதுக்கப்புறம் பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. தலையிலலாம் பூவை வச்சு ரொம்ப, அதாவது நம்மளுடைய கல்ச்சர் அப்படியே அங்கே வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. திரும்புகிற பக்கம்லாம் தமிழ்லேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப வெயில் இருக்குது அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஜூஸ்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த ரூம்குள்ளே தான் வந்து கோலம் போட்டி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து கோலம்லாம் நிறைய பேர் அழகழகாக அவங்க கை வண்ணத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லா கோலமுமே ரொம்ப அழகாக இருந்தது.
ஸோ இங்கே டேபிளில் இருக்கிறது வந்து குழந்தைங்களுடைய drawing and craft activity. So அதுவும் வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து குழந்தைங்களுக்கு ஆகவே இந்த விழா எடுத்திருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பெரிய போர்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஒரு கோலமும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டால்ஸ்லாம் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாலில் உட்காந்துருக்கவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அப்பப்போ வந்து பாட்டுங்க, சினிமா பாட்டுங்களை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு அது வந்து குழந்தைங்களுக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குது, பெரியவங்களுக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்றதை அப்படி அப்படியே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கலாச்சார உடைகள் அந்த கடை இருந்தது. அதுவே ஒரு ரெண்டு மூணு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து புக் ஸ்டால் இருந்தது. இந்த திருவிழாவை நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஏதாவது வந்து மதுரை, நெல்லை, திருச்சின்னு சொல்லிட்டு அதில் போடும்போது அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஒரு லைக்கு, ஒரு சின்ன கமெண்ட்டு, ஆஸ்திரேலியா வரணும்னு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. ஃபுட் ஸ்டால் நிறைய இருந்தது. நிறைய பேர் வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டும் இருந்தாங்க. சமோசா, சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், பரோட்டா அந்த அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் சைனீஸ் ஃப்ரைட் ரைஸு அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு பக்கம். அதுக்கப்புறமா வந்து ஒரு சைடில் ஐஸ்கிரீமு வந்து ஐஸ்கிரீம் அந்த கப் ஐஸு அந்த மாதிரி சில் ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ஒரு பக்கம். இந்த மாதிரி தனித்தனி தனி தனியாக இருந்தது. எல்லா இடத்துலையும் வந்து நல்ல கூட்டம் இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப காலையிலே போயிட்டோம். இந்த ப்ரோக்ராம் வந்து nine A M to four P M. நாங்கள் வந்து ஒரு டென் டுவெண்ட்டிக்கெல்லாம் போயிட்டோம். ஸோ அப்போ தான் வந்து எல்லோரும் வந்துக்கிட்டு இருந்தாங்க, வந்து எல்லாமே ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அங்கே தெரிஞ்சவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு அதுக்கப்புறமா அப்படியே நம்ம நாங்கள் வந்து இந்த ஷெட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே தான் வந்து எல்லா பிள்ளைங்களும் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுடைய கலை நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்காக குழந்தைங்க வந்து அவங்கவுங்களுடைய காஸ்டியூம்ஸில் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க, மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹரிசரண் சைந்தவி ரெண்டு பேரும் வந்து இங்கே வந்து அவங்களுடைய மியூசிக் ஃபெஸ்டிவல் பண்ண இருக்காங்க. அந்த கலை விழாவுக்கு ஒரு பெரிய பேனர் வச்சுருந்தாங்க. அதையும் வந்து வீடியோவில் இங்கே கவர் பண்ணியிருக்கேன். ஃபெப்ரவரி செவன்த் அன்னைக்கு நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க ஒருத்தவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆஸ் தமிழ் டிவி அவர் வந்திருந்தார். அது மட்டும் இல்லாத இன்னொரு ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. ஸோ இவங்கள சந்தித்ததில் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆஸ் தமிழ் டிவி அவங்க தான் வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் தேவா சாரை வந்து மீட் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான விஷயன்றதுனால அது அவருக்கு ஒரு பெரிய நன்றியை நான் எப்பயுமே சொல்லிடுறது.
ஆக்சுவலாக நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு கொடுத்துருந்த இன்வைட் வந்து கரீபியன் பார்க் அப்படின்ற இடத்துல நடக்கக்கூடிய பிரம்மாண்டமான பொங்கல் திருவிழாவுக்கு கூப்பிட்ருந்தாங்க. ஒரு சூ சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாமல் போயிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கட்டாயம் அந்த திருவிழாவை நம்ம போய் அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா அங்கே வந்து உண்மையானே வந்து பெண்கள்லாம் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, கோலப்போட்டி, அதுக்கப்புறம் வந்து சிலம்பம், அதுக்கப்புறம் உரியடி திருவிழா, அந்த மாதிரி வந்து நம்ம பாரம்பரியமாக நம்ம ஊருங்களில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சியும் தாரை தம்பட்டை எல்லாம் வச்சு அடித்து பெரிய லெவலில் அந்த பொங்கல் திருவிழா அங்கே நடந்தது. அது வந்து அடுத்த வருஷம் நான் கட்டாயம் நான் அதை அட்டன் பண்ணி அந்த வீடியோவை நான் கட்டாயம் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததாக அனிருத் வரதா இருக்கார். ஸோ அது வரையும் வந்து மீட் அண்ட் க்ரீட்டு, அவருடைய கான்சர்ட்டு எல்லாமே கட்டாயம் நம்ம சேனலில் நான் கவர் பண்ணி நான் போடுவேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி நமக்கு அந்த இன்வைட் வந்துருச்சு. ஸோ அதை வர மீட் பண்ணும்போது அந்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். ஸோ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த இடத்துல வந்து கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஆயிரம் கார் நிறுத்த முடியும்னு சொல்லியிருந்தாங்க அந்த ஆடில். சரி என்னடான்னு பார்த்தா தாராளமாக ஆயிரம் கார் இந்த இடத்துல நிறுத்தலாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய டான்ஸு பர்ஃபார்மன்ஸ் பண்ண இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா காஸ்டியூம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அந்த ஷெட்டில் அந்த மேக்கப்பு காஸ்டியூம்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. பெரியவங்களுக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள் போட்டிகள்லாம் நடக்கிறதா இருந்தது. எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து சந்தோஷம் நம்ம ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சுற்றி நிற்கிறவங்க எல் எல்லாருமே வந்து தமிழில் பேசுகிறத கேட்கும்போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட்டு கொடுங்க. உங்களுக்கு ஆஸ்திரேலியா வரணுன்னு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனு. ஸோ உங்கள் கமெண்ட்ஸுக்கு நான் நிச்சயமாக ரொம்ப அன்பான ரிப்ளையை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். So thank you so much for everyone who are supporting me in this journey. Thank you so much.